Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சனி பிரதோஷம் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. இந்த மாதத்துல வந்த ரெண்டு பிரதோஷமே, தேய்பிறை வளர்ப்பிறை ரெண்டு பிரதோஷமே சனி பிரதோஷமா அமைஞ்சிருந்தது. வளர்ப்பிறை தேய்பிறை ரெண்டு பிரதோஷத்துக்குமே அக்காவோட சொற்பொழிவு இந்த திருப்பத்தூர் வாணியம்பாடி சைடே இருந்தது. அதனால அக்கா வந்து வீட்டுக்கு வர மாதிரி இருந்தது. அவங்க லஞ்ச் டைமுக்கு தான் வருவாங்க அப்படிங்கறதால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வெஜ்ஜு குருமாவும் அதுக்கப்புறம் சப்பாத்தியும் தான் செஞ்சிருந்தேன். லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ், ரசம், சாம்பார், அதுக்கப்புறம் இந்த பன்னீரில் வந்து 65 சிக்கன் 65லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்தது. இதில் வந்து சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர், ரைஸ் ஃப்ளவர், அதுக்கப்புறம் உப்பு. காரத்துக்காக நான் எதுவுமே ஆட் பண்ணல. அந்த சிக்கன் 65 மசாலாலே காரம்லாம் கரெக்டாக இருந்தது அப்படிங்கிறதால இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி மேரினேட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இருக்கிற எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஃபைனலாக அது செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஊறி வரும். சாம்பார், அதுக்கப்புறம் வெஜ் குருமா. இதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பட்டாணி ஊற போட்டிருந்தேன். வெஜ் குருமால பட்டாணி எல்லாம் ஆட் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதால அது வந்து ஆட் பண்ணேன். என்கிட்ட இந்த ஒயிட் பட்டாணி தான் இருந்தது. பச்சை பட்டாணி இந்த கிரீன் கலர்ல வரும் இல்லையா, அது போட்டோம்னா நல்லா இருக்கும். ரசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி ரசம் ஃபர்ஸ்ட் தாளிப்பு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சாம்பார் வந்து பருப்பு வேக போட்டு அதுக்கும் வந்து தாளிப்பு கொடுத்துட்டேன். நான் ஷார்ட்ஸ்ல ரசம் ரெசிபி போடும்போது தனியா தூள் எல்லாமா போடுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கொஞ்சமா ஆட் பண்ணி பாருங்க, அந்த ரசம் ஃபிளேவர் வந்து சூப்பரா இருக்கும். ரசத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு புளி ஊற போட்டுட்டு அந்த கேப்ல வந்து பருப்பு வந்து வேக போட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி குக்கர்ல போட்டு வச்சுட்டேன். பருப்பு வேக போட்டுட்டு அந்த கேப்ல ரசமும் தாளிப்பு கொடுத்து இறக்கி வச்சுட்டேன். பருப்பு வெந்ததும் காய்கறிகள்லாம் போட்டு சாம்பார் தாளிப்பு கொடுத்துட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணேன். இந்த பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, இதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதுலேயே வந்து நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணி உங்களுக்கு வேணும் அப்படின்னா பெப்பர் ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி இந்த வெஜ் குருமா எல்லாம் செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஃபைனலாக இந்த பன்னீர் 65 செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த பன்னீர் 65 ரெசிபி வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். மேலே நல்ல கிறிஸ்பியாக உள்ள அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்தது. எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கும் சர்வ் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரெடி ஆகி கோவிலுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு வந்து ஊர்ல திருவிழா அப்படிங்கறதால போற வழி ஃபுல்லாவே சரியான டிராஃபிக், ரொம்ப நேரம் டிராஃபிக்ல மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த டிராஃபிக்லாம் தாண்டி கோவிலுக்கு போயிட்டு ரீச் ஆனதுக்கு அப்புறமா தான் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டோம் அப்படிங்கறதால சரியான நேரத்துக்கு போய் ரீச் ஆயிட்டோம். நாங்க ரீச் ஆனதுக்கு அப்புறமா தான் பக்தர்கள் எல்லாரும் ஒன் பை ஒன்னா வர ஸ்டார்ட் பண்ணாங்க. பொதுவா இந்த சனி பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சிறப்புக்குரியதா சொல்லுவாங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, மற்ற பிரதோஷ நாட்களை காட்டிலும் இந்த சனி பிரதோஷ நாட்கள்ல சிவாலயம் சென்று வழிபாடு செய்யறோம் அப்படின்னா 120 வருட பிரதோஷ வழிபாடு செஞ்சதற்கு சமம். அத்தகைய பெரும் பலனை தரக்கூடியது இந்த சனி பிரதோஷம். பிரதோஷ நாட்கள்ல சிவாலயம் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா சனியால் ஏற்படக்கூடிய கடுமையான பார்வையிலிருந்து நம்மளால தப்பிக்க முடியும். ஏழரை சனி, அஸ்தம சனி நடக்கிறவங்க எல்லாரும் பிரதோஷ வழிபாடு செய்யறது மூலியமா சனி பகவானால் ஏற்படும் துன்பத்திலிருந்து கண்டிப்பா விடுபடலாம். இப்ப சிவாலயம் போறோம் அப்படின்னா நேரா போயிட்டு சிவபெருமானை பார்த்து வணங்கிட்டு வந்துடக்கூடாது.
சிவபெருமானுடைய வாகனமான நந்தி தேவரை முதல்ல வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் மூலவரை நம்ம பார்க்கணும். சிவாலயம் சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யறது மூலயமா சிவலோக பதவியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து இந்த பிரதோஷ தினத்தன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு பிறப்பு இறப்பு அற்ற அந்த முக்தி அப்படிங்கிற நிலையை பெற்றுத்தரக்கூடியது இந்த பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ நாட்கள்ல நந்தி தேவரையும் சிவபெருமானையும் ஒரு சேர வழிபாடு செய்யறது மூலயமா நம்ம செஞ்ச பாவங்கள், நம்மளுடைய துன்பங்கள், தோஷங்கள், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ சிவாலயம் போறோம் அப்படின்னா வெறும் கையோட போகாம அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள், உங்களால என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ, அது எவ்வளவு சின்ன பொருளா இருந்தாலும் சரி, ஒரு 10 ரூபாய் கொடுத்து ஊதுவத்தி வாங்கி கொடுத்தாலும் சரி, 100 ரூபாய் கொடுத்து மாலை வாங்கி கொடுத்தாலும் சரி, எதுவுமே வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா கூட ஒரே ஒரு வில்வ இலை கிடைச்சா கூட போதுமானது. இப்போ அபிஷேகத்திற்கான பொருட்கள் இந்த பால், தயிர், தேன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி என்ன பொருள் வாங்கி கொடுத்தா என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்றேன். இப்போ வீட்டில் யாருக்காவது உடம்பு முடியல, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு, நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, தீராத நோய்கள் யாராவது இருக்கு அப்படின்னா பால் வந்து அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுங்க. பலவிதமான வளமும் நலமும் பெறுவதற்கு தயிர் வாங்கி கொடுக்கலாம். இப்போ நீங்க சிங்கரா இருக்கலாம், இல்ல பேச்சாளர்களா இருக்கீங்க அப்படின்னா அபிஷேகத்திற்காக தேன் வாங்கி கொடுங்க. உங்களோட குரல்ல இனிமை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வரும். விவசாயிகள் இருக்கீங்க அப்படின்னா விளைச்சல்ல ரொம்ப குறைபாடு இருக்கு, விளைச்சல் எங்களுக்கு பெருகி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பழங்கள் வாங்கி கொடுக்கலாம். என்ன மாதிரி பழங்கள் வேணா வாங்கி கொடுக்கலாம். பழங்கள் வாங்கி கொடுக்கறது மூலியமா விளைச்சல் பெருகும் அப்படிங்கிறது நம்பப்படுது. பஞ்சாமிர்த அபிஷேகம் அப்படின்னு சொன்னாலே மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும், செல்வத்தை ஈட்டு தரக்கூடியது. பண வரவு இருக்கணும், கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பஞ்சாமிர்தம் அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாத்த விட நெய்யால அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா முக்தி அப்படிங்கிறது நிச்சயம். குழந்தை பாக்கியம் அமையணும், குழந்தைகள் நல்லபடியா வளரணும், நல்ல ஒழுக்கத்தோடு வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இளநீர் வாங்கி கொடுக்கலாம். சிவாலயம் போறவங்க மோஸ்ட்லி பார்த்திருக்கலாம், இந்த சர்க்கரையால அபிஷேகம் நடக்கும். இது எதுக்காக வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எதிர்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமா இருந்துட்டு தான் இருக்கும். அந்த எதிர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையணும் அப்படிங்கிறதுக்காக சர்க்கரை வாங்கி கொடுக்கலாம். பன்னீர் கூட வாங்கி கொடுக்கலாம். இந்த பன்னீர் வாங்கி கொடுக்கறது மூலியமா எல்லா விதமான எமோஷன்ஸையும் கட்டுப்படுத்தலாம், ஒரு நிலைப்படுத்தலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேக பொருட்களுக்கும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய உருவம், அப்படி இல்லைன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி, இல்ல சிவபெருமானுடைய லிங்கம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சிவபெருமானுக்கு தொடர்புடைய எந்த ஒரு பொருளா இருக்கட்டும், எந்த ஒரு உயிரினமா இருக்கட்டும், உங்க கனவுல வருது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. வாழ்க்கை அப்படின்னாலே கண்டிப்பா பிரச்சனை இருக்குதான் செய்யும். ஆனா மீளவே முடியாத பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற சமயத்துல இந்த மாதிரி நான் சொன்ன ஏதாவது ஒரு விஷயம் உங்க கனவுல வருது அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை சீக்கிரமே முடிவுக்கு வரப்போது. அந்த பிரச்சனையில இருந்து படிப்படியா நீங்க வெளியே வந்து உங்களுடைய வெற்றிக்கான பாதையை நோக்கி போக போறீங்க அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். ஏதாவது ஒரு சவாலான ஒரு விஷயத்தை எதிர்த்து போராடிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி ஏதாவது கனவு வருது அப்படின்னா கண்டிப்பா அந்த சவாலை எதிர்த்து போராடி அதுல வெற்றி அடைஞ்சு வெளியே வர போறீங்க அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். பொருளாதார ரீதியா ரொம்ப டவுன்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த சமயத்துல இந்த மாதிரி அபிஷேகம் பண்ற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது ஹை லெவல்ல போகும் அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கப்புறம் மன நிம்மதியே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி கனவெல்லாம் வருது அப்படின்னா மன நிம்மதி உங்களை தேடியே வந்துடும். சர்வமும் சிவமயம் அப்படிங்கிற பட்சத்துல சிவபெருமானே நம்மளுடைய கனவுல வர்றது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? எல்லாருடைய கனவுலையும் வந்துடுவாரா அப்படின்னா அது நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அப்படி அந்த மாதிரி கனவு வந்தா உங்களை மாதிரி பாக்கியம் செஞ்சவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நாங்க ரிட்டன் வீட்டுக்கு வரத்துக்கு நைட்டு போல ஆயிடுச்சு. திருவிழா கூட்டமும் களை கட்டி இருந்தது. திருவிழா கடைகள்லாம் நிறைய இருந்தது. ஆனா அதெல்லாம் பார்த்துட்டு வரதுக்கு தான் எங்களுக்கு டைமும் இல்லை, உடம்புல தெம்பும் இல்லை, அவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kavinthanu Vlogsக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Bye from Thulasi.